ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது நம்ம வீட்டில் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு நம்ம சம்பாத்தியம் பண்ணினாலும் நம்ம வீட்டில் வந்து பணம் வந்து சேரவே மாட்டேங்குது. ஏதோ ஒரு வகையில் பணம் வந்து வீண் விரயம் ஆகிக்கொண்டே இருக்குது அப்படின்னு வந்து நீங்கள் நினச்சிங்கன்னா, அதில் வந்து நம்ம செய்கிற சிறு தவறு தான் அதுக்கான காரணமாக இருக்கும். அந்த தவறை நம்ம எப்படி நிவர்த்தி பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் நம்ம வந்து நம்ம வீட்டில் நம்ம பீரோவை எந்த அளவுக்கு நம்ம மெயின்டைன் பண்ணுறோம், அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சு நம்ம மெயின்டைன் பண்ணி வந்தோன்னா நம்ம வீட்டில் செல்வ வளம் நிச்சயம் பெருகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதுக்கு அதாவது அந்த வகையில் நம்ம பீரோவை எந்த டைரெக்ஷனில் வைக்கணும், அதை எந்த பக்கம் திறக்கிற மாதிரி வைக்கணும் அப்படிங்கிறது வந்து எல்லாமே தெரியும். இருந்தாலும் சொல்லிடலாம். பீரோ வந்து வீட்டின் தென்மேற்கு திசையில் வைக்கணும். அது வடக்கு பக்கம் இல்லைன்னா கிழக்கு பக்கம் திரும்பி நம்ம டோர் வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி வைக்கணும். சரி, அதுக்கப்புறம் அந்த பீரோ வந்து நம்ம எப்போவுமே நீட்டாக மெயின்டைன் பண்ணணும். அதாவது பீரோவுக்கு மேலேயும் தூசி இருக்கக்கூடாது, பீரோவுக்கு கீழேயும் என்ன செய்யக்கூடாது, தூசி இருக்கக்கூடாது. அது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் உடனே வந்து என்ன பண்ணிடணும், அப்பப்போ க்ளீன் பண்ணிடணும். அதுக்கப்புறம் நம்ம வெளியில் எங்கேயாவது போகிறோம் பார்த்தீங்களா, போயிட்டு வந்தோடனே என்ன பண்ணுவோம், ஜஸ்ட் அந்த சேரீயை வந்து ஒரு பட்டு சேரீயாக இருக்கும், அதை வந்து லைட்டாக வேர்வை ஸ்மெல் போகிறதுக்காக வந்து மடித்து ஃபேன் காற்று கீழே போட்டு அப்புறம் எடுத்து பீரோவில் மடித்து வச்சிருவோம். அந்த மாதிரி வைக்கவே கூடாது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட் லைட்டாக உப்பு தண்ணி எடுத்து லைட்டாக தெளிச்சுட்டு அந்த இது போகிறதுக்காக, அதாவது பல பேருடைய கண் பார்வை வந்து அதில் பட்டிருக்கும். அந்த திருஷ்டி போகிறதுக்கு அந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பீரோவை எடுத்து பீரோவில் எடுத்து மடித்து வச்சுருங்க. காரணத்தை கொண்டும் நம்ம உடுத்த துணியை வந்து பீரோக்குள்ளே துவைக்காமையோ இந்த மாதிரி செய்யாமலோ நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, பீரோக்குள்ளே வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பீரோவில் வந்து எப்போவுமே மகாலட்சுமி அம்மையார் படமோ பெருமாள் படமோ என்ன பண்ணுங்கள், நம்ம அந்த லாக்கர் வச்சுருப்போம் பாருங்கள், அந்த டோரில் வந்து நீங்கள் ஒட்டி வச்சுருங்க. அந்த படம் கிடச்சிச்சின்னா ஜஸ்ட்டு பேப்பரில் கிடச்சாலும் சரி, இல்லை ஸ்டிக்கராக கிடச்சாலும் சரி, வாங்கி அந்த டோர் லாக்கரில் வந்து கண்டிப்பாக அந்த படத்தை வந்து ஒட்டி வைங்க. அப்போது செல்வம் வந்து நமக்கு நிச்சயம் பெருகும். அதுக்கப்புறம் பீரோவை திறந்தா நமக்கு வந்து நல்ல ஒரு நறுமணம் வரணும், வாசம் வரணும். அதுக்கு மல்லிப்பூ இருக்குது பார்த்தீங்களா, அந்த மல்லிப்பூ கூட நீங்கள் வந்து வைக்கலாம். அப்புறம் அந்த மல்லிப்பூ காஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு குப்பையில் போட்டுட்டு வேறு மல்லிப்பூ வந்து வைங்க. அப்படி இல்லை வேறு என்ன வைக்கலான்னா ஜவ்வாது, பன்னீர், பச்சை கற்பூரம் இந்த மாதிரி பொருட்களையும் சின்னதாக ஒரு பவுலில் போட்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம், அந்த பீரோவில் லாக்கரில் வந்து நம்ம வைக்கணும். பீரோ வந்து திறக்கும்போது நறுமணத்தோடு இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா மகாலட்சுமி என்பவள் நிச்சயமாக அதில் வாசம் செய்வாள் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதுக்கப்புறம் மிகவும் முக்கியமானது என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பீரோவில் வந்து நம்ம எப்போவுமே நம்ம நோட்டு, அதாவது ரூபா நோட்டை தான் நம்ம கொண்டு வைப்போம்.
ரூபா நோட்டை மட்டும் வைக்காமல் கொஞ்சம் சில்லற காசையும் என்ன பண்ணுங்கள், ஒரு பவுலில் போட்டு நம்ம பீரோவில் வைக்கணும். அதை நம்ம பீரோவை திறக்கும் போது அந்த சில்லற காசை லைட்டாக அப்படி எடுத்து நம்ம தூக்கி போட்டு, இல்லைன்னா ஒரு கிளறு மாதிரி கிளறி அப்படி நம்ம வச்சோம்னா அந்த காயின்லேருந்து வர்ற சத்தம் வந்து குபேரனை வந்து. மிக முக்கியமானது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், பெண்களாகிய நாம் வந்து மாதவிடாய் காலத்தில் பீரோவை தொடக்கூடாது.